8th Pay கமிஷனுடைய அப்டேட்ல ஒரு பகுதியா நேஷனல் கவுன்சில் ஜாயிண்ட் கன்சல்டேட்டிவ் மெஷினரின்னு சொல்லக்கூடிய NCJCM அப்படிங்கிறது 3 நவம்பர் 2025 அன்னைக்கு ஒரு லெட்டர் ஒன்று இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. இந்த அமைப்பு வந்து முக்கியமான அமைப்பு. ஏன்னா இவங்க தான் நம்முடைய குறைகளை வந்து இவர்கள் மூலமா தான் மத்திய அரசுக்கு தெரிவிக்க முடியும். அதே மாதிரி அவங்களும் வந்து மத்திய அரசும் இவங்க மூலமா தான் நமக்கு தெரியப்படுத்துவாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இவங்க நவம்பர் 7 அன்னைக்கு 2020 திரும்ப ஒரு லெட்டர் ஒன்று இஷ்யூ பண்ணியிருக்காங்க. யாருக்குன்னா all standing committee members of the National Council staff side JCM அப்படின்றதுக்கு. ஏன்னா இதுல வந்து முக்கியமான சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி 8th பே கமிஷனுடைய அறிவிப்பை கெஜெட் நோட்டீஸ்ல அதிகாரப்பூர்வமா அறிவிச்சதுக்கு அப்புறம் முதல் முறையாக வந்து இந்த லெட்டரை வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. என்னன்னா 15/11/2025 அன்னைக்கு 11 மணி அளவில் வந்து இந்த கூட்டம் நடைபெறும் அப்படிங்கிறத பத்தி தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டத்துல தான் முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் அப்படிங்கிறத பத்தியும் இதுல தெளிவா சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த கூட்டத்துல என்ன முடிவு பண்ணாங்க அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.